மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம் என்றெல்லாம் இல்லை, ஒவ்வொரு கிரகமுமே பலம் வாய்ந்து நம்முடைய விதியும் நம்முடைய கதியும் சரியாக அமையுமானால் அந்த கிரகம் நற்பலனை தர தயங்காது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது என்னுடைய அனுபவத்தில் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம் நல்லறமாக அமைந்தாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மாயன் மயல்ல தொடர்ந்து பேசிட்டு வர காரணம் உங்கள் நலன் பொருட்டு தானே. தொடர்ந்து மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் அன்னை பிரத்யங்கிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்றேன். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் ஒவ்வொரு செங்கற்கள் மாதிரி அந்த முழுமையான சனி பகவானுடைய அருளும் இறை அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அதாவது குறுகிய காலம்தான், முப்பத்தைந்து நாட்களாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்வில் இழந்ததை திரும்ப தருவதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னா சுக்கிரன் தான். அது மட்டும் கிடையாது, இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் பயிற்சியாகும் பொழுது மற்ற கிரகங்களோட நம்ம நிலையையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கன்னி ராசியின் அதிபதியான புத பகவானும் கன்னி ராசியிலேயே தான் இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கின்றார். பலம் வாய்ந்த புரிந்து கொள்கின்ற ஒரு கரகத்தன்மையுடைய செவ்வாயோ துலாம் ராசியில் இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தா மீனராசியில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான் மிதுன ராசியிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முக்கியமானதுதான் சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே யாரோடு இருக்கின்றார்? கேதுவோடு இருக்கின்றார். சிம்ம ராசியில் இருந்த சூரிய பகவான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். இப்போ களத்திரகாரகன் சுக்கிரன் அந்த கேது அங்கு இருக்கின்றார். எங்கு இருக்கின்றார்? சிம்ம ராசியில் இருக்கின்றார். சிம்ம ராசியில் இருக்கும் பொழுது இந்த க களத்திரகாரனாகிய சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கிறது. அற்புதம் என்றுதான் சொல்லுவேன், அற்புதம் என்று சொல்லுவேன். இது பன்னெண்டு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். எல்லாம் வல்ல என் தாய், திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், ஒரு நல்ல ஒரு எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அதுவே பெரிய வகை. அந்த வகையில பார்க்கும் போது இந்த பிரத்யேகரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன், இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பை தரணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தேவகுருவுக்கு இணையான நற்பலனை தருவதில் அசுரகுருவாகிய கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பங்கு அதிகம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னதான் வெற்றி பெற்றாலும் கூட பொன்னையும் பொருளையும் குவித்தாலும் கொண்டாடுவதற்கு அந்த இல்லறம் வேண்டும். அந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டுமானால் என்னுடைய அருள் வேண்டும். அந்த வகையில கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார். சிம்மத்தில் ஏற்கனவே கேது பகவான் இருக்கின்றார். ஞானகாரனாக இருந்தாலும் கூட மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கிரகத்துக்குமே அது தனித்துவம் உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது சொல்வார்கள் பெரியவர்கள், அற்புதமான ஒரு நிலைதான் என்னுடைய அனுபவத்துல கடகராசிக்கு. அப்படிப்பட்ட நிலையில இந்த கடகராசி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த கலத்திரகாரகன் சுக்கிரனுடைய பயிற்சியில கடகராசியில் இருந்த புனர்பூசம் நாலு. அடுத்ததா பாத்தீங்கன்னா கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம், கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அதிக நற்பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் மறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். கடகராசியர்களுக்கு இந்த மாதம் சில சவால்களுடன் தொடங்குகின்றது. தொடக்கமே சவால்களாக இருந்தாலும் கூட அந்த சவால்களை சமாளிக்கின்ற ஒரு ஆற்றலையும் அவர் சுக்கிரன் தருகின்றார். குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் பொறுப்புகள் அதிகரித்தாலும் கூட அந்த பொறுப்புகள் உயர்ந்த உன்னதமான ஒரு நிலையை நோக்கி உங்களுக்கு அமைக்கும். இதுவரை பொறுப்பற்ற நிலையில் இருந்த உங்க வாழ்க்கை ஒரு பொறுப்பான நிலையை நோக்கி நல்ல தொழில் நல்ல வாழ்க்கை அமைவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை களத்திரக்காரகன் சுக்கிரன் கடகராசிக்கு அமைத்து தருகின்றார். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆதரவு குறைவாக இருந்தாலும் கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஒரு பக்கம் ஆதரவு குறைந்தாலும் எங்கோ எந்த மூலையிலோ இருந்து ஒரு ஆதரவு கரம் நல்ல தசாபுக்தியும் இறையருளும் இருக்குமானால் கடகராசிக்கு கிட்டும். அதனால திட்டமிடலும் கடினமான உழைப்பும் தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் எதையும் திட்டமிட்டு செயல்படுதல். ஒரு திருமண வாழ்வா இருந்தாலும் சரி, அந்த திருமணம் காதலோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் சரி, ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு கூட்டு தொழிலா இருந்தாலும் சரி, திட்டமிடுதல். அந்த திட்டமிட்டு புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை களத்திரகாரகன் சுக்கிரன் கடகராசிக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, இந்த சுக்கிரன் பயிற்சியான இந்த மாத ஆரம்ப நாட்களில் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை சமாளிக்கின்ற ஆற்றலையும் அவரே தருகின்றார். அது மாதிரி குறிப்பாக சொல்ல போனால் நிலைமை சாதாரணமாக தான் இருக்கும். காரணம், நம்ம நிறைய எதிர்பார்ப்புகள் நிறைந்தது தான் இந்த வாழ்க்கை. அதுல எதிர்பார்ப்புகள் நமக்கு நன்மை தராவிட்டாலும் கூட தீமை இல்லாமல் இருந்து விட்டாலே போதும். அந்த நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் கடகராசிக்கு அமைத்து தருவார். அதே மட்டும் கிடையாதுங்க, பணியிடத்தில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட குறைவான லாபமே இருந்தாலும் கூட ஒரு நிலையான நிம்மதியான தொழில்கள் நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். காதல் உறவுகளின் ஆரம்பம் பலவீனமாக இருந்தாலும் கூட சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். ஏன்னா வாழ்க்கை, இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு அழகான மண்குடம் மாறிங்க. கவனமாக கையாண்டு விட்டால் மட்டும்தான் அதை நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அந்த வகையில் இருக்கும் தவறான எண்ணங்கள் அறவே நீங்கவும், தவறான செயல்பாடு, தவறான மனிதனுடைய தொடர்புகள் இருக்குமானால் அதை நீக்குவதற்கான சந்தர்ப்பத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, மாத இறுதியில மிகவும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். உங்கள் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தை தரும். அதே நேரத்தில் பேச்சிலும் செயலும் சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வருகின்ற இடம் வந்து நிற்கின்ற இடம் கேதுவோடு இணைகின்றார். அதனால் அந்த வகையில பார்க்கும்போது எதிர்பாராத தனவரவு, பொருளாதார முன்னேற்றம், இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். அருகிலுடைய மகா கணபதியினுடைய ஆலயம், விநாயகர் ஆலயம் சென்று ஒரு ஐந்து தேங்காய் கொத்த மாலையை அணிவிப்பதும், குறிப்பாக சொல்லப்போனால் அருகம்புல் மாலையை அணிவித்து செய்வது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கடகராசிக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும்.